வணக்கம் மக்களே, இன்றைக்கு நடந்த ஒரு சுவாரஸ்யமான ஒரு முக்கியமான செய்தி ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். நடிகர் அஜித்குமார் தனது வாக்கினை செலுத்த சென்னை திருவான்மியூரில் உள்ள வாக்குச்சாவடிக்கு வாக்குப்பதிவு தொடங்குவதற்கு இருபது நிமிடங்களுக்கு முன்பே வருகை தந்து வாக்களித்தார். மக்களவைத் தேர்தல் இன்று நாடு முழுவதும் உள்ள இருபத்தி ஒரு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள நூற்றி இரண்டு தொகுதிகளில் வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளுக்கும் வாக்குப்பதிவு இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. வாக்குப்பதிவுக்காக காலை முதலே அரசியல் கட்சி தலைவர்களும் நடிகர்களும் வாக்களித்து வருகின்றனர். அந்த வகையில நடிகர் அஜித்குமார் தனது வாக்கினை செலுத்த சென்னை திருவான்மியூரில் உள்ள வாக்குச்சாவடிக்கு வாக்குப்பதிவு தொடங்குவதற்கு இருபது நிமிடங்களுக்கு முன்பே வருகை தந்து வாக்களித்திருந்தார். இந்த நிலையில நடிகர் rajinikanth Chennai Stella Maris கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்கினை பதிவு செய்தார். முன்னதாக நடிகர் சிவகார்த்திகேயன் தனது மனைவியுடன் வந்து வாக்களித்தார். நடிகர் கார்த்திக் பிரபு, விக்ரம் பிரபு உள்ளிட்டோர் வாக்களித்தனர். அதனைத் தொடர்ந்து நடிகர் விஜய் சென்னை திருவான்மியூரில் உள்ள வாக்குச்சாவடியில் அலையென திரண்ட மக்களுக்கு மத்தியில் வாக்களித்தார். நடிகர் சூர்யா, காக்டி சிவகுமார் குடும்பத்துடன் வந்து வாக்களித்தனர். நடிகர்களான விக்ரம், விஜய் சேதுபதி, செல்வராகவன், தனுஷ், வெற்றிமாறன், ரத்னகுமார், கமல்ஹாசன், த்ரிஷா, ஹரிஸ் கல்யாண் மற்றும் பலர் அவர்களின் ஜனநாயக கடமையை சிறப்பாக செய்துள்ளனர். சரி, இன்றைய தினம் வாக்குகள் வந்து நிறைவாக முடிவடைந்துள்ளது. சரி, இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.